நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று முருகபெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனை, navaskani என்கின்ற திமுக எம்பியால் அத்துமீறி அங்கே சென்று மாமிச உணவு அருந்திய அந்த சம்பவம் தமிழக மக்களிடையே பல்வேறு இந்து அமைப்புகளிடையும் ஒரு மிகப்பெரிய கோபத்தை உருவாக்கியிருக்கிறது, ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கியிருக்கிறது. அதன் விளைவாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களும் தன்னுடைய கண்டனத்தையும் தெரிவித்து மிகப்பெரிய அறிக்கை ஒன்றையும் கொடுத்துள்ளார். இந்த நேரத்தில் நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தாலும் கூட நான் வாழ்கின்ற இந்த தமிழகம் அமைதியாக, அன்பாக, ஒற்றுமையாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இந்த மக்கள் எல்லோரும் பல்வேறு தரப்பட்ட மதம் சார்ந்த மக்களாக இருந்தாலும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த நேரத்தில் நான் என்னுடைய கருத்தை உங்கள் முன் வைக்கிறேன். எப்போதெல்லாம் திமுகவிற்கு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் திமுக அந்த மத விஷயத்தை பெரிதாக கையில் எடுத்துக்கொண்டு பிரிவினையை தூண்டும் வேலைகளையும் கலவரங்களை ஏற்படுத்தும் வேலையையும் திமுக காரர்கள் செய்வார்கள். இது அவர்களுடைய உடன் பிறந்தது இந்த செயல்பாடு. அதனால் இப்போது தமிழகத்தில் உள்ள இந்துக்களே எல்லோரும் ஒன்றுபடுங்கள், விழித்து கொள்ளுங்கள், ஒன்றுபட்டு இந்த திருப்பரங்குன்றம் முருகபெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடான அந்த மலையை காப்பாற்றுவதற்கு நமது அண்ணாமலை களத்திற்கு வந்திருக்கிறார். இதற்கு முன்பு ஒரு முறை சென்னி மலையை காப்பாற்றுவதற்காக அண்ணாமலை வந்த பிறகு இந்துக்களிடையே அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒற்றுமையும் எழுச்சியும் ஏற்பட்டது. அதேபோல் இன்று அண்ணாமலை வந்திருக்கிறார். அதை புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். அவர் இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு கண்டு தருவார். தனித்தனியாக நீங்கள் பிரிந்து கிடப்பதில் அர்த்தமில்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கில் நம்மில் அனைவருக்கும் தாழ்வு. தமிழகத்தில் இந்துக்கள் மத்தியில் இந்து கோயில்களை மீட்பதற்கும் இந்து கோயில் சொத்துக்களை மீட்பதற்கும் வெறும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ஒரு மூன்று நான்கு பேர் தான் இருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்று பொன்மாணிக்கவேல் ஐபிஎஸ் ஐயா அவர்கள், இரண்டு டி ஆர் ரமேஷ் அவர்கள், மூன்று ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள், இன்னும் ஒன்று இரண்டு பேர். இத்தனை கோடி, ஏழு கோடி இந்துக்கள் இருக்கின்ற இடத்தில் தங்கள் கோயிலையும் தங்கள் கோயில் சொத்துக்களையும் தங்கள் கடவுளையும் காப்பாற்றுவதற்காக அத்தனை மக்களும் களத்தில் வந்து போராட வேண்டாமா? மீண்டும் ஒரு முறை ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என் இந்து சகோதரர்களுக்கு கேட்கிறேன். தமிழகத்தில் வாழ்கின்ற இந்து சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறேன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்பதை மறந்து விடாதீர்கள். அண்ணாமலை தலைமையில் எல்லோரும் இதில் ஒன்று கூடுங்கள், வெற்றி நிச்சயம். தமிழக மக்களை மத ரீதியாக பிரிக்கும் இந்த திமுக கொள்ளையர்களை முற்றிலுமாக அப்புறப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.